Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. Czechoslovakia அப்படின்னு ஒரு நாட்டை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்போ அந்த நாடு செக்கு குடியரசு, ஸ்லோவேகியா அப்படின்னு ரெண்டு நாடுகளாக பிரிஞ்சு கிடக்கு. செக்கு குடியரசோட தலைநகரத்தின் பெயர் தி பிராக். இந்த பிராக் நகரத்திலிருந்து 47 கிலோமீட்டர் வடக்கு போனால் ஒரு காடு வரும். கோகோரின் அப்படின்றது அந்த காட்டு பகுதியோட பெயர். சதுப்பு நிலங்கள் அதிகம் நிறைஞ்ச காடு இது. இந்த காட்டு பகுதி வழியாக விஸ்தாவா அப்படின்ற ஒரு ஆறு ஓடுது. அந்த காட்டு பகுதிக்கு கிழக்க நம்ம போனால் ஒரு மலைக்குன்று வரும். இருங்க இருங்க, எங்களை எங்கே கூட்டிகிட்டு போகிறீங்கன்னு நீங்கள் கேட்குறது புரியுது. சத்தம் போடாமல் வாங்க, இதோ நம்ம போக வேண்டிய இடம் கிட்டத்தில் வந்தாச்சு. அதோ தெரியுதே மலை குன்று, அந்த குன்று மேலே ஒரு கோட்டை தெரியுதா? அந்த கோட்டையோட பெயர் ஹவுஸ்கா ஆவி கோட்டை. நம்ம தேடி வந்த இடமும் அதுதான். ஒரு வழியாக வந்து சேர்ந்துட்டோம். இந்த ஹவுஸ்கா ஆவி கோட்டையை பற்றி சொல்ல ஆரம்பித்தா ஆளை விடுங்க சாமின்னு பல பேர் ஓட்டம் பிடிப்பாங்க. பார்ப்போம், நீங்கள் பயந்தவரா தைரியசாலியான்னு. வாங்க எபிசோடுக்குள்ளே போகலாம். இந்த ஹவுஸ்கா கோட்டை கோதிக் பாணியில் கட்டப்பட்ட பழங்கால கோட்டை. இந்த கோட்டையோட அமைதியை பார்த்தாலே பகீர்னு ஒரு பயம் அடி வயிற்றுல பற்றிக்கும். 13ஆம் நூற்றாண்டுல இரண்டாவது பாதியில் கட்டப்பட்ட கோட்டை இது. செக்கோஸ்லோவேகிய நாட்டினுடைய பழைய பெயர் பொகிமியா. இந்த பொகிமியாவை ஆண்ட ராஜாக்களில் ஒருத்தர் இரண்டாம் பிரிமிசிஸ் ஆட்டோகர் அப்படின்னு பேர். இரும்பு மன்னன் பேர் எடுத்த இந்த ஆட்டோகர் கிபி 1253ஆம் வருஷம் தொடங்கி 1278ஆம் வருஷத்தில் முடித்தார், இந்த கட்டி முடித்தார் இந்த கோட்டை. சரி, இந்த கோட்டையை அவர் ஏன் கட்டினாருன்னு இப்போ பார்க்கலாம்.
உலகத்திலேயே அதிக அளவில் ஆவி நடமாட்டம் இருக்கிற பகுதி இந்த ஹவுஸ்கா கோட்டையும் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற கோகோரின் காட்டு பகுதியும் தான் சொன்னால் அது சரியான வார்த்தையாக தான் இருக்கும். இன்னொரு அதிர்ச்சியான தகவல் என்ன தெரியுமா? நம்ம நரகம்னு சொல்கிறோமே, அந்த நரகத்தோட வாசல் இந்த கோட்டைக்கு கீழே தான் இருக்குது. அடிய முடியும் காண முடியாத அதில் பாதாளமான ஒரு குகை ஒன்று இருக்குது. அதுதான் நரக வாசல் அல்லது நரக குழி. இந்த நரக வாசலை வழிமறித்து உள்ளே இருக்கிற சமாச்சாரங்கள் வெளியில் வந்துடாமல் இருக்கிறதுக்கு கட்டப்பட்ட கோட்டை தான் இந்த ஹவுஸ்கா கோட்டை. இந்த கோட்டைக்குள்ளே குடிநீருக்கான எந்த ஆதாரமும் இல்லை. அதே மாதிரி சமையல் அறைன்னு எதுவுமே கோட்டையில் கிடையாது. இந்த கோட்டைக்கு வெளியே இருந்து பார்த்தா தெரிகிற ஜன்னல்களெல்லாம் ஏராளமான ஜன்னல்கள் இருக்கும். எல்லாமே பொய் ஜன்னல்கள். அதாவது ஜன்னல் என்ற பேரில் இருக்கிறது வெறும் கண்ணாடி சட்டங்கள் தான். அது அந்த கண்ணாடி சட்டங்களை திறக்க முடியாது. ஏன்னா அதுக்கு பின்னாடி இருக்கிறது வெறும் சுவர் தான். ஆக இந்த கோட்டைக்கு காற்று வசதி தேவையில்லைன்னு கட்டினவங்க நினச்சிருக்காங்க. அது மட்டுமல்ல, இது மக்கள் வாழறதுக்காக கட்டப்பட்ட கோட்டை இல்லைன்னு தெரியுது. இதே மாதிரி அந்த கோட்டைக்குள்ளே யாரும் குடியிருந்ததும் கிடையாது. அந்த காலத்து கோட்டைகளெல்லாம் பொதுவாக கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதிகளில் தான் கட்டப்பட்டிருக்கும். அதை நம்ம இந்த கோட்டையை ஆராய்ஞ்சோம்னா அப்படிப்பட்ட இடத்துல கட்டப்படலை அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். அதோட முக்கியமான சாலைகள் சந்திக்கிற வணிக பாதையிலையும் அந்த கோட்டை இல்லை. பக்கத்தில் பெரிய நகரம் எதுவும் இல்லை. தண்ணி எடுக்கணும்னா ரொம்ப தொலைவில் இருக்கிற விஸ்தாவா ஆற்று பக்கம்தான் போகணும். அதே மாதிரி கோட்டைக்கு மேலே போர் வந்தால் அம்பு எதிர்த்துக்கு வசதியாக அரண்கள் எதுவும் இல்லை. ஆக எதிரி படைக்கு பயந்து கட்டப்பட்ட கோட்டையும் இல்லை இது. அப்புறம் ஏன் இந்த இடத்துல கோட்டையை கட்டினாங்கன்னு நீங்கள் கேட்டால் அதுக்கு பதில் ஏற்கனவே சொன்ன விஷயந்தான். நரக வாசலுக்கு நேர் மேலே நரக வாசலை சீல் வைக்கிறதுக்காக கட்டப்பட்ட கோட்டை இது. அந்த கோட்டையோட அடித்தளம் ரொம்ப கனமான அடித்தளம். ஹவுஸ்கா கோட்டையை சுற்றி கோட்டை மேலே பல தளங்கள் கொண்டதாக இருக்கும். இந்த கீழ்தளத்தில் நரகவாசலுக்கு மேலே ஒரு சின்ன தேவாலயம் கட்டப்பட்டிருக்கு. நரகத்துக்கு உள்ளே இருக்கிற சமாச்சாரங்கள் வெளியில் வராமல் தடுக்கிற செக் போஸ்ட்டு தான் இந்த தேவாலயம். ராத்திரி ஆனால் போதுங்க, ஹவுஸ்கா கோட்டையோட அடித்தளத்திலிருந்து அலறல் சத்தங்கள் கேட்க ஆரம்பிக்கும். அடித்தளத்தை நகத்தால் பிறான்ற மாதிரி சத்தங்கள் கேட்கும். அதே மாதிரி இரவு நேரத்தில் இந்த கோட்டையில் ஆவி நடமாட்டங்களும் உண்டு. மனிதன் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவைன்னு மாதிரி பாதி மனிதனாகவும் பாதி விலங்காகவும் உள்ள உருவங்கள் இந்த கோட்டைக்குள்ளே நடக்கிறது பார்க்குறாங்க.
சிறகு முளைச்ச உருவங்களும் உண்டு. கோட்டையோட அடித்தளத்தில் இதுக்கு நடமாடும். வேதாளம் மாதிரியான படுபயங்கரமான உருவங்கள் இந்த கோட்டையோட ஹால்களில் ஆங்காங்கே தெரியும். ஆமாம், நரக வாசலை சீல் வச்சு மூடியாச்சுன்றீங்க, அப்புறம் இந்த பேய் உருவங்களெல்லாம் எப்படி வெளியில் வந்தது அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். இந்த உருவங்களெல்லாம் நரகத்துக்குள்ளேருந்து வந்ததுங்க இல்லைங்க. ஏதோ காரணத்துக்காக நரகத்துக்குள்ளே போக துடிக்கிற சமாச்சாரங்கள் இதுங்க. டெய்லி ராத்திரி நேரம் ஒரு ரவுண்டு வந்து நரக வாசல் மூடி இருக்கா, திறந்துருக்கா, உள்ளே போக ஏதாச்சும் வழி இருக்கான்னு இந்த உருவங்கள் தேடி பார்க்கும். அப்படி தேடி பார்த்துக்கிட்டே அலையும். காலையில் நேரம் வெளிச்சம் வர்றதுக்கு முன்னாடி இந்த உருவங்கள் மெல்ல கழண்டுக்கும். ஹவுஸ்கா கோட்டையில் நம்ம பார்க்குற மாதிரி வெரைட்டியான ஆவி உருவங்களை வேறு எங்கேயும் நீங்கள் பார்க்க முடியாது அப்படின்றது தான் இங்கே ஒரு விசேஷம். கழுத்தில் ரத்தம் வடிய வடிய ஓடுற ஒரு தலை இல்லாத கருப்பு குதிரையை இங்கே பார்க்கலாம். பெரிய உருவம் கொண்ட புல்டாக் நாய், தவளை, பழைய கிழிஞ்சு போன உடுப்பு அணிஞ்ச ஒரு பெண்ணு, பலத்த காயங்களோடு சங்கிலியில் கட்டப்பட்டு கைகளில் உடல் உறுப்புகளை தூக்கிக்கிட்டு வர்ற ஆவி கூட்டம், இதுகளையும் இங்கே பார்க்கலாம். ஹவுஸ்கா கோட்டையோட மூணாவது தளத்தில் வெள்ளை உடை அணிஞ்ச ஒரு இளம் பெண்ணோட ஆவி திரியறது வழக்கம். கோட்டைக்குள்ளே செல்லர் அப்படின்ற பழைய பொருட்களை போட்டு வைக்கிற அடித்தளமும் உண்டு. இந்த அடித்தள அறையில் கருப்பு அங்கி அணிஞ்ச ஒரு உருவம் நடமாடும். படிக்கட்டுகளில் ஏறி செல்லரோட வாசல் பகுதிக்கு வந்ததும் இது மாயமாக மறைஞ்சிரும். இது ரெகுலராக இரவானா நடக்கிற விஷயமா இருக்குது. இந்த ஹவுஸ்கா ஆவி கோட்டைக்குள்ளே யாரும் இல்லாத நேரத்தில் கூட ஒரு விதமான முணுமுணுப்பு சத்தத்தை கேட்கலாம். பல மொழிகள் பேசுகிற ஒரு புது விதமான முனகல் குரலையும் கேட்கலாம். ஒரு இளம் சிறுமியை எப்படி கொலை செய்கிறதுன்னு ரெண்டு கருப்பு உருவங்கள் பேசிக்கிறதையும் நீங்கள் விரும்பினா அங்கே போய் கேட்கலாம். சென்டார் அப்படின்னு வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கீங்களா? மனித தலையுள்ள குதிரை மாதிரியான உருவத்தை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுதான் சென்டார். ஹவுஸ்கா கோட்டையில் பெண் சென்டார் உருவம் ஒன்று திரியறதை பலர் பார்த்துருக்காங்க. இந்த கோட்டையை பாதுகாக்கிற காவலர் யார் தெரியுமா? அவர் ஒரு கருப்பு நிறமான துறவி. அவருக்கு முகமே கிடையாது. அதாவது ஜாடிக்கேற்ற மூடி மாதிரி இந்த கோட்டைக்கு பொருத்தமான காவல்காரர் அவர். ஹவுஸ்கா ஆவி கோட்டையை பற்றி இன்னும் பல திகிலூற்ற கதைகள் எல்லாம் உண்டு. நரகவாசலுக்கு மேலே இந்த கோட்டை கட்டப்பட்டு வந்த காலத்திலேயே பொகிமியா பகுதியில் உள்ள மரண தண்டனை விதிக்கப்பட்ட கைதிகளை மன்னர் இங்கே அழைச்சி வந்திருக்கார். கயிறு கட்டி உங்களை உள்ளே இறக்குவோம், உள்ளே என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வந்து சொல்லணும். சொன்னால் உங்கள் தண்டனையை ரத்து பண்ணி மன்னிப்பு அளிக்கிச்சு உயிரோடு விட்டுருவோன்னு மன்னர் சொல்லியிருக்கார். வேறு வழி, மன்னருடைய கட்டளை, போகிற உயிர் நரக குழிக்குள்ளே போகட்டுமே அப்படின்னு கைதிகள் சிலர் இதுக்கு ஒத்துக்கிட்டாங்க.
முதல்ல ஒரு 20 வயசு இளம் கைதியை கயிற்றுனால் கட்டி நீளமான கயிறு கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே இறக்குறாங்க. அவர் நரக குழிக்குள்ளர ஊஞ்சலாடிக்கிட்டே இறங்கினார். ஒரு கட்டத்தில் திடீர்னு ஒரு அலறல், என்னை மேலே இழுங்க இழுங்கன்னு அவர் கத்துறார். அவசரமாக அவர் வெளியில் இழுக்கிறாங்க. உள்ளே போகும்போது கருகருன்னு இருந்த அவரோட தலைமுடி இப்போ நரைச்சி போயிருந்தது. அவர் கிட்டத்தட்ட 20 வயசு கூடின மாதிரி இருந்தது. உருவ தோற்றமே 45 வயசு கூடின மாதிரி இருந்தது. முகமெல்லாம் சுருக்கம் விழுந்து கை காலெல்லாம் தளர்ந்து போயிருந்தது. உள்ள பாதி மனுஷன் பாதி விலங்கு மாதிரியான உருவங்கள் தெரியுதுன்னு அந்த கைதி சொன்னார். அதுதான் அவர் கடைசியாக தெளிவாக பேசுனது. ஏன்னா உடனே அவருக்கு மனநலம் பாதிக்கப்பட்டு 2 நாள் கழித்து அவர் இறந்தே போயிட்டார். இதுக்கப்புறம் எந்த கைதியும் நரக குழிக்குள்ளே கயிறு கட்டி இறக்க வேணான்னு மன்னர் சொல்லிட்டார். முடிஞ்ச அளவுக்கு வேக வேகமாக கட்டி முடிச்சாங்க. நரக வாயில மூடி கனமான தளம் போட்டு சீல் வச்சுட்டாங்க. ரெண்டாம் உலகப்போர் காலத்தில் செக்கோஸ்லோவேகியா நாட்டை ஹிட்லரோட நாஜி ஜெர்மன் படை கைப்பற்றிச்சு. 1930களில் ஹவுஸ்கா கோட்டை நாஜிகளுடைய கைக்கு வந்துச்சு. இந்த கோட்டை அமானுஷ்ய மேட்டர்களுக்கு பேர் போன இடம்ன்றதுனால இந்த நரகத்தோட சக்தியை ஏதாவது ஒரு வகையில் பயன்படுத்த முடியுமா அப்படின்னு நாஜிகள் முயற்சி பண்ணி பார்த்தாங்க. அதுக்காக பல போர் கைதிகள் உள்ளூர் மக்களை அவங்க சோதனைக்கு பயன்படுத்தியிருக்காங்க. இரண்டாம் உலகப் போரில் தோற்று நாஜி படைகள் வெளியேறின பிறகு இந்த கோட்டைக்குள்ளே நாஜி அதிகாரிகள் பலரோட உடல்கள் கிடைச்சிது. இந்த கோட்டைக்குள்ளே நடத்தின பரிசோதனை பற்றிய முடிவுகளை அவங்கெல்லாம் தீயிட்டு கொளுத்திட்டாங்க. அதனால் என்ன மாதிரி ஆராய்ச்சிகளை செய்தாங்கன்னு தெரியல. ஹவுஸ்கா கோட்டை இப்போவும் ஜம்முன்னு இருக்குது. அந்த கோட்டை பகுதிக்கு நாய்களை கூட்டிகிட்டு போனால் நாய் ஒரு மாதிரி மிரள ஆரம்பிச்சிடும். கார்கள் இந்த கோட்டைக்கு பக்கத்தில் போனால் ஸ்டார்ட் ஆகாமல் போயிடும், மக்கர் பண்ண ஆரம்பிச்சிடும். நரகத்துக்கு மேலே இருக்கிற தீய சக்திகள் இந்த உலகத்துக்கு வந்துடக்கூடாதுன்றதுக்காக கட்டப்பட்ட அதிசயமான ஆவி கோட்டை தான் இந்த ஹவுஸ்கா கோட்டை. இந்த கோட்டை உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இத்துடன் இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.